சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போது மதியானத்திலிருந்து வந்த சில முக்கியமான தகவலை பார்க்கலாம். ஈரானுடைய தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க, நாங்கள் கத்தாரை என்ன பண்ண போகிறோம், அங்கே இருக்கக்கூடிய எரிவாயு குழாய்களெல்லாம் வந்து தாக்க போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. ஏன் வந்து ஈரான் கத்தாரை தாக்க போகிறாங்க அப்படிங்கிறது ஒரு பெரும் கேள்வியாக இருக்குது. ஏன்னா கத்தாரும் ஆரம்பத்துலேருந்து மத்தியஸ்தனம் பண்ணிட்டு இருக்காங்க, பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக இருந்துட்டு இருக்காங்க. சொல்லப்போனால் பாலஸ்தீனத்துடைய தலைவர்களை வந்து கத்தாரில் தான் இருந்துட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு வந்து கத்தார் வந்து பாலஸ்தீனத்துக்கு ஃபேவராக இருக்கிறவங்க. இன்னொரு பக்கம் ஈரான் ஈரான் தான் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, பாலஸ்தீனத்துக்கு உதவி செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போ இவங்க ஏன் வந்து தாக்கி கொள்ள போறாங்கன்னு பார்க்கும்போது அதுக்கு நீங்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். அங்கே இருக்கக்கூடிய அந்த வர்த்தக குழாய் தான் வந்து இதுக்கு முக்கியமான காரணம். அது எங்கே ஆரம்பிக்குதுன்னு பார்க்கும்போது முதல்ல நம்ம துருக்கிட்ட போயிடலாம். துருக்கியுடைய அதிகமான லாபமே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த வர்த்தக குழாய் மூலமாக தான் வந்துட்டு இருக்கு. முக்கியமாக வந்து துருக்கிக்கு இஸ்ரேலோடு தொடர்பு வச்சு தான் ஆகணும் அப்படிங்கிற அளவுக்கு தான் அவங்களுடைய நிலைமை இருந்துட்டு இருக்கு. ஏன்னா அவங்களுக்கு நிறைய பிஸ்னஸ் டீலிங்லாம் வந்து இஸ்ரேலோட பேசியிருக்காங்க. பத்தாவதுக்கு எரிவாயு, கச்சா எண்ணெய் இதெல்லாம் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா துருக்கியின் வழியாகத்தான் வந்து இஸ்ரேலுக்கு போயிட்டு இருக்குது. அப்படி போறதுனால இஸ்ரேல்னால துருக்கிக்கு ஒரு லாபம் இருந்துட்டு இருக்கு. அதனால வந்து துருக்கி வந்து பார்த்தா இஸ்ரேலை விடாது. இஸ்ரேலே துருக்கியை விட்டாலும் கூட துருக்கி வந்து இஸ்ரேலை விட முடியாது. அவங்களுக்கே வந்து நிலநடுக்கம்லாம் வந்ததுக்கு பிறகு பொருளாதார பிரச்சனையெல்லாம் வந்து துருக்கியில இருந்துட்டு இருக்கு. அதனால வந்து எர்டோகான் வந்து வெளிப்படையாக வந்து இஸ்ரேலை எதிர்க்கிற மாதிரி பேசினாலும் அவங்க நேரடியாக எதிர்க்க மாட்டாங்க. அதே மாதிரியா வந்து வெளிப்படையாக நாங்கள் வந்து எல்லாத்தையும் வந்து கட் பண்ணிட்டோம், எங்களுடைய உறவுகளே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனாலும் வந்து பார்த்தா இன்னுமே வந்து நிறைய பொருட்கள் வந்து ஏற்றுமதி இறக்குமதி நடந்து கொண்டு தான் இருக்குது. அப்பப்போ செய்திகளில் வந்துட்டு இருக்கு. உள்ளூர் மக்களே வந்து அதை கண்டுபிடிச்சி சொல்லிட்டு இருக்காங்க. வெளிப்படையாக சொன்னது ஒன்று, ஆனால் மறைமுகமாக வந்து எர்டோகான் வந்து இஸ்ரேலுக்கு பொருளெல்லாம் கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து அவங்களே குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஏன்னா இப்போ துருக்கிக்கு வந்து இஸ்ரேல்கிட்ட அப்படி ஒரு டீலிங் இருந்துட்டு இருக்கு, அதில் தான் லாபத்தை வந்து அவங்க சம்பாதிச்சுட்டு இருக்காங்க. அப்படியே பார்த்தோம்னா இஸ்ரேலுக்கு யார்கிட்ட தேவை இருக்குன்னா அஜர்பைஜான்ட்ட ரொம்பவே தேவை இருக்கு. ஏன்னா அதிகமாக மத்திய கிழக்குல இருந்து அவங்க வந்து எதிர்பார்க்குறாங்க எண்ணெயெல்லாம். ஈரான் போன்ற நாடுகள்லாம் வந்து இஸ்ரேலுக்கு எண்ணெய்களை வந்து ஏற்றுமதி செய்யறது வந்து அப்படியே தடுத்துட்டாங்க. தடுத்தது மட்டும் இல்லை, ஈரான் வேற ஒரு நாட்டுக்கு கொடுத்து அந்த நாட்டின் மூலமாக கூட வந்து இஸ்ரேலுக்கு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுல கவனமாக இருக்காங்க. அதனால என்ன பண்ண முடியலன்னா ஈரான் சைட்லேருந்துலாம் வந்து எந்த ஒரு எண்ணெய் வளத்தையும் வந்து கொண்டு வர முடியாதனால அப்படியே அஜர்பைஜான்ட்டு போகிறாங்க. ஒரு நாளைக்கு மட்டுமே ரெண்டு லட்சத்தி இருபதனாயிரம் பேரல் வந்து அவர்களுக்கு கச்சா எண்ணெய் தேவைப்படுது. அதில் எழுபது சதவீதம் வந்து எங்கிருந்து வருதுன்னு பார்த்தா அஜர்பைஜான்லேருந்து வருது. அஜர்பைஜான்லேருந்து நேராக இஸ்ரேலுக்கு வந்தால் செலவு அதிகமாக இருக்கும். அதே நேரத்தில் துருக்கி நடுவில் உள்ள போந்து அஜர்பைஜான்லேருந்து துருக்கி வந்து துருக்கியிலேருந்து இஸ்ரேலுக்கு வர மாதிரி வந்து அமைச்சுக்கிட்டாங்க. அப்படி அமைச்சிக்கும் போது துருக்கிக்கும் லாபம் இருக்குது, இஸ்ரேலுக்கும் வந்து ரூட் கொஞ்சம் வந்து ஈஸியாக இருக்கும் நடுவில் இருக்கவங்க மூலமாக வரும்போது. தினமும் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு பேரலுக்கு வந்து ஒரு ஒன்றரை டாலர்லாம் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. தினமும் ரெண்டு லட்சத்தி இருபதனாயிரம் பேரல் போகுதுன்னா அப்போ ஒவ்வொரு நாளும் வந்து பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு நாலு லட்சம் டாலர்லாம் வந்து துருக்கிக்கு இஸ்ரேல் மூலமாகவே வந்து இதில் வந்துட்டு இருக்கு, இந்த பைப் லைன் மூலமாக வந்துட்டு இருக்கு. இது ஒரு விஷயம். இது மட்டும் பத்தாம ஏற்கனவே வந்து எர்டோகான் என்ன முடிவு பண்ணி வச்சிருக்காருன்னா, மத்திய கிழக்குலேருந்து போகக்கூடிய எல்லாமே இருக்குது பாருங்க, அது எல்லாமே துருக்கி வழியாக ஐரோப்பாவை போய் சேரணும்னு ஆசைப்படுறாங்க. முக்கியமாக அந்த எரிவாயு குழாய் தான் வந்து அவங்க அமைக்கணும்னு ஆசைப்படுது துருக்கியுடைய எர்டோகான். அதனால ரெண்டாயிரத்தி ஒம்போது இப்போ வந்து பார்க்கும்போது அதாச்சு பதினஞ்சு வருஷம் ஆச்சு. ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேயே என்ன பண்ணியிருக்காரு, பிளான் போட்டிருக்காரு எர்டோகான். பிளான் போட்டு என்ன பண்ணுறாரு, அப்படியே வந்து கத்தார்கிட்ட போய் பேசுகிறாங்க. ஏன்னா கத்தார்கிட்ட தான் வந்து இந்த உலகத்திலே வச்சு பார்க்கும்போது ஒரு பதினஞ்சு சதவீத அளவுக்குலாம் வந்து எரிவாயு வந்து சப்ளை பண்ணக்கூடியவங்களா இருக்கிறாங்க. அதனால கத்தார்கிட்டருந்து எங்கே போயிட்டு இருக்குன்னா ஐரோப்பாவுக்கு போகுது. அப்படி போகக்கூடியதை வந்து எங்கே கொண்டு வரணும்னா கத்தார்கிட்டருந்து துருக்கிக்கு கொண்டு வந்துட்டு துருக்கி மூலமாக ஐரோப்பா கொண்டு போயிடணும். அப்படி போகும்போது இவங்க நடுவில் ஒரு ஹப்பு மாதிரி இருப்பாங்க. அப்போ என்ன ஆகும்னா இவங்களுக்கு ஒரு காசு, நடுவில் இருக்கக்கூடிய எல்லா ஜங்ஷன்லேயுமே வந்து ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு காசு போகும். அந்த மாதிரி வந்து ஒரு கமிஷன் நமக்கு வந்துருமேன்னு சொல்லிட்டு போய் என்ன பண்ணார் எர்டோகான் வந்து கத்தார்ட்ட பேசுகிறாங்க ரெண்டாயிரத்தி ஒம்போதில். பேசினதுக்கப்புறம் வந்து அங்கிருந்து பேசினாலும் அது எந்த வழியில் வரும்னு பார்த்தா துருக்கிக்கு கத்தார்லேருந்து சவுதி, சவுதியிலேருந்து ஜோர்டானு, ஜோர்டான்லேருந்து சிரியா, சிரியாவிலேருந்து தான் வந்து துருக்கிக்கு வரணும். இப்போ இந்த இடத்துல முக்கியமாக யார் இருக்கா, சிரியா இருக்காங்க. அப்போ என்ன பண்ணுறாரு எர்டோகான் வந்து போகிறாரு, சிரியாட்ட பேசுகிறாரு. கத்தாருடைய அந்த பைப் லைனை வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணணும், உங்களுடைய நாட்டுடைய உதவியோட எங்களுக்கு நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் அப்போ இருந்த ஆசாத் வந்து என்ன பண்ணிட்டாரு, அவர் வந்து மறுத்துட்டாரு. காரணம் என்னன்னா அப்போ ஈரான் வந்து ரொம்பவே ஃப்ரெண்ட்லியாக இருந்துட்டு இருக்காங்க. இன்னொன்று வந்து ரஷ்யா, எப்பயுமே வந்து ஈரானுடைய ரஷ்யாவுடைய ஃப்ரெண்ட்ஷிப் வந்து ஆசாத்துக்கு வந்து இருந்துட்டு இருக்குது, ரொம்ப முக்கியமாக இருக்கிறனால அவங்களுக்கு பிடிக்காது இதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுறாங்க, அதை அவாய்ட் பண்ணிடுறாங்க. அதுக்கு இன்னொரு காரணம் வந்து பார்த்தா ரஷ்யாவே என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா அந்த சமயத்தில் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன பிளான் பண்ணுறாங்கன்னா அவங்க அதே வேலையை ஐரோப்பாவுக்கு வந்து எரிவாயு வந்து நம்ம சப்ளை பண்ணலாம். எப்படி சப்ளை பண்ணலாம்னா ஈரான் ஈராக் மூலியமா போய் அதை அப்படியே ரஷ்யாவுக்கு கொண்டு போய் ஐரோப்பியா நாடுகளுக்கு ஃபுல்லாகவே வந்து யூரோப் நாடுகளுக்குலாம் வந்து அனுப்பலாம்னு அவங்க வந்து புட்டின் அவர்கள் பிளான் போட்டு வச்சிருக்காரு. இந்த பக்கம் வந்து எர்டோகான் அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு, கத்தார்லேருந்து எடுத்துகிட்டு வந்து நாம் என்ன பண்ணலாம், நாம் வந்து யூரோப்புக்கு வந்து சென்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து இவர் பிளான் பண்ணி வச்சிருக்காரு. அப்போ பார்க்கும்போது ஒரு பக்கம் ரஷ்யா, இன்னொரு பக்கம் வந்து துருக்கியும் தான் வந்து இந்த வேலையை வந்து அந்த சமயத்தில் பண்ணிட்டு இருக்காங்க. பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா அமெரிக்கா உடனே வந்து எர்டோகானுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. ஏன் சப்போர்ட் பண்ணுறாங்கன்னா ரஷ்யா வீழணும் அப்படிங்கிறதுக்காக. ரஷ்யாவுக்கு பிரச்சனை வரணும்னா துருக்கிக்கு வந்து அந்த ஆஃபர் கிடைக்கணும். அந்த ஆஃபர் வந்து துருக்கிக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா கத்தார்லேருந்து சிரியாவுக்கு வந்து, சிரியாலேருந்து துருக்கிக்கு வந்து துருக்கி மூலமாக எல்லா ஐரோப்பிய நாடுகளும் வாங்குறாங்க அப்படின்ட்டு இருந்தா ரஷ்யா வீழ்ந்துரும், அவங்களுக்கு பொருளாதார சிக்கல் வந்துருங்கிறதுக்காக அதுக்காகவே வந்து அமெரிக்கா வழினா வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காங்க எர்டோகானுக்கு. இருந்தாலும் எர்டோகான் வந்து ஆசாத்திட்ட கேட்டதுக்கு ஆசாத் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிடுறாரு. கொடுக்க மாட்டேன்னு சொன்னதுக்கு அப்புறமே இவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்குள்ள ஒரு விரிசல் வந்துடுது. அது வரையுமே ஆசாத்தும் எர்டோகானும் வந்து ரொம்ப வந்து திக் ஃப்ரெண்ட்ஸாக இருந்திருக்காங்க. அப்புறம் ரெண்டு வருஷம் ஆகுது, ரெண்டாயிரத்தி பதினொன்று. ரெண்டாயிரத்தி பதினொன்று என்ன ஆகுதுன்னா ஒரு விதமான அங்கே வந்து எப்போ பார்த்தாலும் அங்கே பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். சிரியாவில் பிரச்சனை இல்லாத நாளே இல்லைன்னு தான் சொல்லணும். அங்கே வந்து கலவரம்லாம் வெடிக்குது, உள்நாட்டு பிரச்சனை வருது. அந்த சமயத்தில் என்ன பண்ணுறாங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அமெரிக்கா வந்து உள்ளே பூந்து என்ன பண்ணுறாங்க, அங்கே இருக்கக்கூடிய அந்த கிணறுகளெல்லாம் வந்து எண்ணெய் கிணறுகள், அதாவது அந்த குர்தீஸ் ஏரியா இருக்கே அந்த ஏரியா எல்லாத்தையும் வந்து அவங்களுடைய அப்படியே கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துடுறாங்க. அந்த இடத்துல இருக்கக்கூடிய குர்தீஸ் வந்து அமெரிக்காவை சப்போர்ட் பண்ணுறாங்க. அமெரிக்கா தான் ஹெல்ப் பண்ணி அந்த ஏரியாவை வந்து பிடிச்சி வச்சிருக்காங்க.
எல்லாமே பார்த்தீங்கன்னா அங்கிருந்த எண்ணெய்களெல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து அமெரிக்கா வந்து திருடிட்டு தான் இருக்கிறாங்க. அப்புறம் ஒரு மூணு வருஷம் போகுது, மறுபடியும் வந்து பிரச்சனை ரொம்ப முத்தி போகுது. முத்தி போய் ரெண்டாயிரத்தி பதினாலில் கிட்டத்தட்ட ஆட்சியே கவலை போகுது. இனி ஆசாத்தே இருக்க மாட்டார் அப்படிங்கக்கூடிய நிலைமை ரெண்டாயிரத்தி பதினாலில் வருது. இப்போ பாருங்க, இருபத்தி நாலு பத்து வருஷமாச்சு. ஆனால் இன்னைக்கு நடக்க வேண்டியது அன்னைக்கே நடந்திருக்கும். அப்படி ஒரு மோசமான நிலைமை வருது. அப்போ வந்து என்ன ஆகுது, துருக்கி வந்து சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ ஒன்று கெட்டு போல, நான் உன்னை காப்பாத்துறேன், அமெரிக்காவுக்கு எதிராக நான் வந்து என்ன பண்ணுறேன், படைகளை இறக்குறேன், எல்லாமே உனக்கு மீட்டு தரேன், இடத்தெல்லாம் கைவிட்டு போச்சு அதெல்லாம் மீட்டு தரேன். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுன்னா உடனே என்ன பண்ணுங்க, அதை சாங்ஷன் பண்ணுங்க. எங்களுக்கு வந்து கத்தார்லேருந்து உங்களுடைய சிரியாவுக்கு வந்து சிரியாவிலேருந்து துருக்கிக்கு போகிற மாதிரி அந்த பைப் லைனை சாங்ஷன் பண்ணுங்கன்னு கேட்குறாங்க. அப்போவும் ஆசாத்துக்கு வேற வழி இல்லை, ரஷ்யாவை விட்டு தர்றதுக்கு மனசு இல்லாமல் இல்லை நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிடுறாரு. சொன்னதுக்கு பிறகு அந்த சமயத்துல தான் ரஷ்யா எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா ஹெல்ப் பண்ணி எத்தனையோ இடங்களையும் ஆட்சியிலையும் வந்து எத்தனையோ இடங்கள் கைமீறி போனது எல்லாத்தையும் வந்து சண்டை போட்டு என்ன பண்ணிடுறாங்க, ஆசாத்துக்கு மறுபடியும் வாங்கி கொடுத்துட்றாங்க. அந்த சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஈரான் ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க, லெபனான் ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க, அதுக்கப்புறம் ரஷ்யா ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. அவங்களுடைய ஒட்டுமொத்த ஹெல்ப்லையும் வந்து பார்த்தா மறுபடியும் ஆசாத்துடைய வீழ்ந்து போன ஆட்சி தூக்கி வந்து என்ன பண்ணிடுறாங்க, நிறுத்திடுறாங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு சமயத்தில் அப்புறம் நடக்குது. அதுலேருந்து பார்த்தா ஒரு பத்து வருஷமா என்ன ஆயிட்டு இருக்கு, ஆசாத்துடைய ஆட்சி போயிட்டு இருக்கு. அங்கேயே தான் ரஷ்யா இருக்கிறாங்க, ஈரானும் வந்து அவங்களுக்கு தேவையானது எல்லாமே செஞ்சுக்கிறாங்க. இப்படி ஒரு நிலைமை வந்து ஒரு பத்து வருஷமா இருந்துட்டு இருக்கு. நேரம் பார்த்து காத்துட்டு இருந்த துருக்கி என்ன பண்ணுச்சு, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மறுபடியும் வந்து அதே வந்து என்ன பண்றாங்க, ஃபோர்ஸ் எல்லாம் தூண்டி விட்டுட்டு சிரியாவுடைய கதையவே முடிச்சிட்டாங்கன்னு தான் சொல்ல முடியும். ஆசாத்தை அமுச்சு விட்டாச்சு. இப்போ இது நடந்து எத்தனை நாள் ஆச்சு, ஒரு மாசம் இருக்குமான்னு கேட்டால் ஒரு மாசம் கூட இருக்காது. அதுக்குள்ள துருக்கி வந்து இன்னைக்கு அறிவிச்சிட்டாங்க, நாங்கள் என்ன பண்றோம், கத்தார்லேருந்து சிரியாவுக்கு வந்து சிரியாலேருந்து துருக்கிக்கு வந்து அந்த பைப் லைன் வர்றதுக்கான அக்ரிமெண்ட்டை வந்து நாங்கள் சைன் பண்ணுறோம், அதுக்கான வேலையை ஆரம்பிக்க போகிறோம்னு சொல்லிட்டு இப்போ அறிவிச்சிட்டாங்க. எல்லாத்துக்கும் காரணம் அப்போ பார்க்கும்போது ஆசாத் அவர்களை வந்து எர்டோகான் அவர்கள் வெளியேற்றுறதுக்கு காரணமே அவர் வந்து அந்த சிரியா மூலமாக துருக்கிக்கு வர்றதை வந்து ஒத்துக்கல. ஒத்துக்காதனால என்ன பண்ணிட்டாரு, ரெண்டாயிரத்தி ஒம்போதுல மனசுல வச்சவர் அப்படியே தொடர்ந்து திரும்ப திரும்ப வந்து அதை கேட்டு கேட்டு பார்த்துட்டு எர்டோகான் அவர்களும் இதவே மனசுல வச்சு என்ன பண்ணிட்டாருன்னா ஆசாத் அவர்களை வந்து வீழ்த்திட்டாங்க. ஒருவேளை ஆசாத் அவர்கள் மட்டும் சம்மதிச்சிருந்தா ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இன்னைக்கு வரையும் துருக்கி ஆசாத்துக்கு சப்போர்ட்டா இருந்திருக்கும், கண்டிப்பா அங்க ஆட்சியே வந்து கவிழ்ந்திருக்காது. ரெண்டாவது அங்க அமெரிக்காவே இருக்க விட மாட்டாங்க துருக்கி, ஏன்னா அவங்களுக்கு அதுல லாபம் இருக்கும்போது துருக்கி என்ன பண்ண மாட்டாங்க, அமெரிக்காவை இருக்க விட மாட்டாங்க. அப்ப வந்து ஆசாத் அவர்கள் வந்து மறுத்ததுதான் காரணமா போச்சு இன்னைக்கு அவருடைய ஆட்சிக்கான வீழ்ச்சியாக இருந்திருக்கு. இந்த இடத்துலதான் வந்து இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இஸ்ரேலுக்கு வந்து அனுமதி கிடைச்சிருச்சு ட்ரம்ப் இருந்து, என்னன்னு சொல்லினா ஈரானை தாக்குறதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வெளியே வந்துட்டு இருக்கு. நெத்தன்யாகுவும் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காரு, எல்லா வேலையும் வந்து செஞ்சுட்டு இருக்காரு. நாங்க வந்து டெஹ்ரானை வந்து அடிக்க வேண்டிய நேரம் வந்துருச்சுன்னுலாம் சொல்லிட்டு இருக்காரு. எப்பேன்னு தெரியாது, ஒரு வாரத்துக்குள்ள தாக்கலான்னு வந்து எதிர்பார்க்கப்படுது. ஆனா இப்படிலாம் சொல்லிட்டு இருக்கிறனால என்ன ஆகுதுன்னா, ஈரான் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இன்னைக்கு அறிவிச்சிருக்கிறவங்க எங்கேயுமே எதையுமே பேசாம டைரக்டா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, கத்தார்ல இருக்கக்கூடிய அந்த எரிவாயு கிடங்குகளை எல்லாம் நாங்க அழிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, ஈரான் வந்து அறிவிச்சிருக்காங்க. இது எதுக்காக இப்படி சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கும்போது அப்படியே அவங்க கேமை கொஞ்சம் மாற்றி விளையாடுறாங்க. துருக்கி இப்போ நடுவில் இருந்துட்டு இருக்காங்க. சிரியாவிலிருந்து எதையுமே வந்து என்ன பண்ண முடியறதில்ல, ஈரானால் ஒன்றுமே வந்து சாதிக்க முடியல. காரணம் வந்து இப்போ துருக்கி தான் ஃபுல்லாக கண்ட்ரோலுக்கு வந்துட்டாங்க. ஈரான் என்ன பண்ணிட்டாங்கன்னா, நாங்கள் வந்து ஈரான் மட்டும் எங்களுடைய அணு ஆயுதத்தை வந்து அடிக்கிறதுக்காக தான், அணு ஆயுத சக்தி இருக்கக்கூடிய அந்த இடத்த தான் அடிக்கிறதுக்கான வேலையை வந்து அவங்க பார்க்குறாங்க. அப்படி வந்து அவங்க அடித்தாங்கன்னா நாங்கள் வந்து கத்தாருடைய அந்த எரிவாயு உற்பத்தி மையம் அந்த இடமெல்லாம் இருக்குல்ல, அதை அடிப்போம். அதை அடித்தா என்ன ஆகும்னு சொன்னால் துருக்கிக்கு வந்து எந்த ஒரு லாபமும் இருக்காது. இப்போ அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அது வழியாக தான் துருக்கி வந்து கொண்டு போய் ஐரோப்பிய நாடுகளுக்கு முழுசாக கொடுத்து துருக்கியை வளர்த்திடணும்னு சொல்லிட்டு ஒரு கனவோடு இருக்காங்க. அந்த சமயத்தில் அதை அடித்தாங்கன்னா துருக்கிக்கு இப்போ இவ்வளோ நாள் வந்து கஷ்டப்பட்டு சிரியாவில் என்ன பண்ணாங்களோ அது எதுவுமே பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். அப்படிங்கிறனால துருக்கியே இப்போ முன் வந்து ஒன்று இஸ்ரேலுக்கு, ரெண்டாவது வந்து அமெரிக்காவுக்கும் அழுத்தம் கொடுப்பாங்க. என்னன்னு சொல்லி அழுத்தம் கொடுப்பாங்கன்னா, நீங்கள் வந்து ஈரானுடைய அணு ஆயுதம் இருக்கக்கூடிய இடத்த வந்து உற்பத்தி செய்யக்கூடிய இடத்தெல்லாம் தாக்கக்கூடாது, அந்த இடத்த தாக்குனீங்கன்னா எனக்கு எந்த ஒரு எரிவாயும் வராது. நீங்கள் ரஷ்யாவை வீழ்த்தணும்னு பார்க்குறீங்க, ரஷ்யாவை வீழ்த்தணும் அப்படின்னா துருக்கி வழியாக வந்து ஐரோப்பிய நாடுகளுக்கு எரிவாயுலாம் போகணும். ஆனால் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு விஷயம் அந்த எரிவாயு திட்டத்தவே வந்து கெடுத்துரும். மறுபடியும் ரஷ்யா என்ன ஆயிடுவாங்க, டாமினன்ட் ஆயிடுவாங்கன்னு சொல்லிட்டு இப்போ துருக்கியே வந்து அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் ஈரானுடைய அணு ஆயுதத்தை தாக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கான அழுத்தத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு ஈரான் இப்படி ஒரு அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. இது வந்து எர்டோகானுடைய இருபத்தி ரெண்டு வருஷ பிளானையுமே வந்து என்ன பண்ணுறது, மண்ணவாரி போடுற மாதிரி ஆயிருங்கிறனால இப்போ எர்டோகான் நடுவில் பூந்து ஈரான் விஷயத்தில் ஏதாவது ஒரு சேஞ்ச் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால தான் இப்படி வந்து ஈரான் வந்து நாங்கள் கத்தாரை வந்து தாக்குவோம்னு சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஆய்வாளர்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தான் முக்கியமான தகவல். நம்ம அடுத்த ஒரு காணொலியில் இன்னும் சில தகவல்களோடு சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.